ஹாய் வணக்கம், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Hi hi.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திரைப்படம் Gangers. ரொம்ப நாள் கழிச்சு சுந்தர்சி வடிவேல் காம்பினேஷனில் ஒரு படம். இன்னைக்கு யூஸ் பண்ணுற மீம் டெம்ப்ளேட்டில் வடிவேல் நடித்த மீம் டெம்ப்ளேட் ஆகட்டும், கவுண்டமணி நடித்த மீம் டெம்ப்ளேட் ஆகட்டும், அதில் பெரும்பான்மையான டெம்ப்ளேட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுந்தர்சி படங்கள் இந்த டெம்ப்ளேட்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு சுந்தர்சி படங்கள்லேருந்து வர டயலாக் காமெடிஸ் எப்பவுமே ரொம்ப ஹைலைட்டாக ஹிட் ஆகும். அது மாதிரி இந்த படத்தில் வடிவேலோட காமெடி தான் ஹைலைட். ஆல்மோஸ்ட் எல்லா சீன்லேயுமே வராரு. அவரோட ட்ரேட்மார்க்கான voice modulation, getup change, mind voice, body லாங்குவேஜ்னு எல்லாமே இந்த படத்தை சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த படத்தை யாரை பற்றி பேசுகிறத விடவும் வடிவேலு பற்றி பேசுகிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா 2011 விஜயகாந்தை முறைச்சிக்கிறேன்னு சொல்லி பாலிடிக்ஸில் இருந்து வாயை விட்டுட்டு அவரோட கரியரே காலி பண்ணிட்டார். 2011 வரைக்கும் கிட்டத்தட்ட 250 படங்கள் நடித்த வடிவேலு 2011லேருந்து 2025 வரைக்கும் வெறும் 10 படங்கள் தான் நடிச்சிருக்காரு. அந்த 10 படங்கள்லையுமே அவரோட பழைய டச் எதுவுமே இல்லை. மக்களுக்கு 2011க்கு முன்னாடி இருந்த வடிவேலு தான் பிடிச்சிருந்துச்சு. அவர் திரும்ப நடித்தாலும் விட்டதை பிடிக்க முடியல. அதனால் உட்காந்து யோசிச்சிருப்பார் போல. அதனால் பழைய சண்டையெல்லாம் மறந்துட்டு சுந்தர்சியோட சமாதானம் ஆயிட்டார். சுந்தர்சிக்கு வடிவேலு தேவைப்பட மாட்டார். ஆனால் வடிவேலுக்கு சுந்தர்சி கட்டாயம் தேவை. அதே சமயம் பழசு எதையுமே மனசை வச்சுக்காம வடிவேலுக்கு செம்ம ஸ்பேஸ் கொடுத்து நடிச்சிருக்காரு சுந்தர்சி. அது செமையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இது முழுக்க முழுக்க வடிவேலு ஃபேன்ஸ்க்கான படம். காமெடியில் புதுசாக எதுவும் இல்லை. ஹீரோயினை ஒன் சைடாக லவ் பண்ணி பல்பு வாங்குறது, யாரோ பண்ண தப்புக்கு அடி வாங்குறது, மைண்ட் வாய்ஸில் புலம்புறது, வெரைட்டியாக கெட்டப் போகிறதுன்னு இதுக்கு முன்னாடி பண்ண அதே காமெடிஸ் தான். இன்ஃபேக்ட் ஒரு சீனில் மறு வச்சுக்கிட்டு மாறு வேஷத்தில் வராரு. அப்படி ஏற்கனவே பண்ணதே பண்ணாலும் அவரால் நம்மளை சிரிக்க வைக்க முடியுதுங்கிறது தான் வடிவேலோட பெரிய ப்ளஸ். ஏன்பா நீ பணம் கொடுக்குறதெல்லாம் இருக்கட்டும், ஒரு 12 ரூபா கூட ஒரே மயக்கமாக வருது, ஜூஸ் வாங்கி குடிச்சிக்கிறேனே அப்படின்னு சொல்லுவார் ஒரு சீனில். அதெல்லாம் காமெடி அராஜகம். அந்த டைமிங் செம்ம டைமிங். சார்லஸ் கெட்டப்பில் வரும்போது அடுத்து என்ன காமெடி வரப்போகுதுன்னு நம்ம கெஸ் பண்ணாலும் அந்த காமெடி அவர் அடிக்கும்போது நமக்கு சிரிப்பு வருது. இவர் சார்லஸ் கெட்டப்பில் இருக்கும்போது வில்லன் வீட்டுக்கு பக்ஸ் வராரு தெரியுமா, அந்த போர்ஷன்லாம் செம ரணகலம். இன்னொன்று தியேட்டரில் வர அந்த லேடி கெட்டப் சம்பவம், அதுவும் சூப்பராக பண்ணியிருந்தார். சிலருக்கு விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்கலாம், சிலருக்கு ஸ்மைல் பண்ணுற அளவுக்கு இருக்கலாம். பட் ரீசெண்டாக அவர் பண்ண காமெடியிலேயே பெஸ்ட்டு காமெடினா அது இந்த படம் தான். ரொம்ப வருஷம் கழிச்சு மேன் ஆஃப் the match award இந்த படத்தில் வடிவேல் வாங்குறாரு. சுந்தர்சி டைரக்ஷன் படத்தை வர ஹீரோஸ் என்ன பண்ணுவாங்க, அதே தான் இந்த படத்தை சுந்தர்சி பண்ணுறாரு. பெருசாக எதுவும் ரிஸ்க்லாம் எடுத்து நடிக்கல. சான்ஸ் கிடைக்கும் போது சிங்கிள் தட்டி விட்டுட்டு வடிவேலுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துட்றாரு. ஆக்ஷன் சீக்வன்சஸில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. பட் அவரை மாசாக காட்டுறதுக்கு செம்ம ஸ்கோப் இருந்துச்சு. ஆனாலும் தன்னை மாசாக காட்டினா படம் ஒரு ஆக்ஷன் டோனுக்கு மாறிடுமோன்னு நினச்சாருன்னு தெரியல, கொஞ்சம் அடக்கி தான் வாசிச்சிருக்காரு. அதே மாதிரி டேரக்டர் சுந்தர்சியும் ஒரு விஷயத்தில் அடக்கி வாசிச்சிருக்காரு. வழக்கமாக சுந்தர்சி படங்களை வர ஓவர் டோஸ் கிளாமர் இந்த படத்தில் கிடையாது. கிளாமர் வைக்கணுமேனு ஹீரோயினை வச்சு ஒரு ஐட்டம் சாங்கோடு நிறுத்திட்டாங்க. இன்னொரு நல்ல விஷயம், ஹீரோயினை ரொம்ப டம்மியாக லூஸ் மாதிரி காட்டாமல் அவங்களுக்கும் கொஞ்சம் ஸ்கோப் கொடுத்து நடிக்க வச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு பெருசாக கதைலாம் நீங்கள் வந்து தேட வேணாம். ஸ்கூலில் படிக்கிற ஒரு பொண்ணு காணாமல் போகுது. அந்த ஸ்கூலில் வேலை செய்கிற டீச்சர் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அந்த பொண்ணை கண்டுபிடிக்க சொல்லி.
ஸோ ஒரு அண்டர் கவர் போலீஸை அந்த ஸ்கூலுக்கு போலீஸ் அனுப்புது. சுந்தர்சியும் வடிவேலும் அந்த ஸ்கூலில் பிடி மாஸ்டர் வேலை செய்கிறாங்க. சுந்தர்சி டைம் கிடைக்கும் போது வில்லனோட பிரச்சனை பண்ணிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்தில் மணி ஹைஸ்ட் மாதிரி ஒரு 100 கோடி ரூபாய் அடிக்கிறதுக்கு ஒரு பிளான் போகிறாரு. அந்த 100 கோடி அடிக்கிறதுக்கான பிளானில் தானாக வந்து சேர்ந்த கூட்டம் தான் இந்த கேங்கர்ஸ். அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு, அண்டர் கவர் போலீஸ் யாரு, சுந்தர்சி எதுக்காக அந்த 100 கோடி ரூபாயை கொள்ளை அடிக்கிறதுக்காக பிளான் போகிறாரு, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிறது தான் படத்தோட கதை. நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிக்கல. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் போரிங்காக ஃபீல் பண்ணீங்கன்னா செகண்ட் ஹாஃப்க்கு கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க. ஏன்னா படம் செகண்ட் ஹாஃபில் தான் காமெடியில் செம்மையாக பிக்கப் ஆகுது. ஆக்டிங், எடிட்டிங், கேமரா, மியூசிக்னு டெக்னிக்கலாக நம்ம இந்த படத்தை பற்றி எதுவும் பேச போகிறதில்ல. ஏன்னா இது அந்த படத்துக்கான ஸ்கேலில் வராது. ஆக்ஷன், எமோஷன், க்ரைமை மிக்ஸ் பண்ணி அதில் காமெடியை ஹைலைட்டாக காட்டுற வழக்கமான டிபிக்கல் சுந்தர்சி யூனிவர்ஸ் படம். சினிமா ஒரு ஆர்ட் ஃபார்ம். மணிரத்னம், வெற்றிமாறன் இவங்களாம் அந்த படத்தில் எவ்வளோ பெரிய மெசேஜ் சொல்கிறாங்க தெரியுமா, அதில் இருக்க குறியீடுகள் தெரியுமா அப்படின்னு சொல்லி விழாவரியாக ஒரு ஆர்ட்டாக அதை அப்ரோச் பண்ணுற ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா இது உங்களுக்கான படம் கிடையாது. ஏன்னா இந்த படத்தில் லாஜிக் கிடையாது, டபுள் மீனிங் காமெடி கிடையாது, பெருசாக வயலன்ஸ் கிடையாது, சோஷியல் மெசேஜ் எதுவுமே கிடையாது. எதை பற்றியும் பெருசாக யோசிக்கக்கூடாது. ஒரு 2-2.5 மணி நேரம் நல்லா குடும்பத்தோடு போய் உட்காந்து சிரிச்சுட்டு வந்தோமா அப்படின்னு யோசிக்கிறவராக இருந்தீங்கன்னா இந்த படம் உங்களுக்கானது. இது ஒரு ட்ரேட்மார்க் சுந்தர்சி படம். அதுவும் இல்லாமல் நீங்கள் வடிவேலு ஃபேனாக இருந்தால் இந்த படம் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ். ஜாலியாக வாங்க, ஜாலியாக போங்க, அவ்வளோதான் இந்த படம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் the critic Vijay. Bye.